இன்னைக்கு இன்ட்ரோல வளவலன்னு வளர்க்காம ஏகப்பட்ட சம்பவங்கள் சிக்கிருக்கு. அதெல்லாம் ஸ்ட்ரைட்டா ஒன் பை ஒன்னா பாத்துடலாம்.
பார்க்கலாமே.
இப்ப நம்ம சாண்ட்ரா அமித்திட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அமித்து பிரஜனை என்கிட்ட சொன்னதை நான் உனக்கு அப்படியே சொல்றேன், வேணும்னா எடுத்துக்க. அதாவது இந்த பார்வை மட்டும் நம்பாத, அது இங்க ஒண்ணு பேசும் அங்க ஒண்ணு பேசும், உன்கிட்ட மட்டும் கிடையாது கமரு கிட்டயே இந்த விஷயத்தை தான் பண்ணுது. எனக்கு இதை போய் யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட என்ன பேசுறதுன்றதே ஒரு பயமா இருக்கு. இப்போ எனக்கு யார்கிட்ட பேசுறதுனே தெரியலங்க. எல்லாரும் குரூப் குரூப்பா சுத்திட்டு இருந்தாங்க, அதனால இந்த பீஸ் கிட்ட பேசினேன். உங்களுக்கு மட்டும் இல்ல அமித், எனக்கும் அதே பிரச்சனை தான்.
உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
அதனாலதான் போன வாரம் ஃபுல்லா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அழுதுட்டே உட்காந்துக்கிட்டு யார்ட்டையும் பேசாம இருந்தேன். சோ என்ன மாதிரி நீங்களும் ஆயிராதீங்க, அதே மாதிரி உங்களை வச்சு யாரும் பிளே பண்ணவும் விடாதீங்க அப்படிலாம் அமித்திட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பரிதாபம் என்னன்னா கிட்டத்தட்ட எண்பது நாள் முடிஞ்சு போச்சு. இப்போதான் இந்த பார்வை பத்தி இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. மத்தவங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, நீங்க எல்லாம் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள வந்தீங்க, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எபிசோடுக்கு மேல பாத்துட்டு தான் வந்திருப்பீங்க. இது கிட்ட மட்டும் வச்சுக்க கூடாதுன்னு பிளான் பண்ணி வந்து அது கூட தான் அம்மனி க்ளோஸா இருந்தீங்க. சோ இத்தனை நாளை விட்டுட்டு பேலன்ஸ் இருக்க போறது வெறும் இருபது நாள்.
இனி வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன என்ன?
பட் அதெல்லாம் விடுங்க. அடுத்த காமெடி என்னன்னா, பாரு வீட்டுல இருந்து வந்து இங்க பாரு பாரு சாண்ட்ராவை மட்டும் நம்பாத அப்படின்னு நாலு பிட்ட போட்டா அத பாரு வந்து அமித்திக்கிட்ட சொல்லுவாங்க. அங்கேயும் போய் நம்ம தலைவர் அப்படிப்பட்டவங்களா சாண்ட்ரா, அப்ப பேசக்கூடாதா அப்படின்னு அதையும் நம்பிக்கிட்டு அப்படியே தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து. இப்ப நம்ம அமித்துக்கு பாரு வில்லி ஆயிட்டாங்க. அதனால தலைவர் பாருவை டார்கெட் பண்ணி அடிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பாட்டை போட்டாரு.
வாக்கு பழக்கு பிறந்தவளே.
உங்களை மாதிரி ஒரு ஒன்னா நம்பர் இசை மேதையை நாங்க பார்த்ததே இல்ல சார்.
பாடினது மட்டும் இல்லாம நீ மட்டும் தான் மோசம்னு சொல்லி பாருவை கை காமிச்சிட்டு இருந்தாரு.
பொண்ணுங்களை எல்லாம் குத்தம் சொல்ல மாட்டோம், நீ மட்டும்.
நக்கல்யா அவனுக்கு.
பாருங்களேன், தலைவரும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், எது சொன்னாலும் ப்ராப்பரா பண்ற ஆளு. சோ இந்த மாதிரி கலாய்க்கிறது வம்பிழுக்கிறதெல்லாம் பண்ண மாட்டாரு பெருசா. ஆனா நேத்து பாருவை புடிச்சு உரண்டு இழுத்துட்டு இருக்காரு.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
எல்லாம் சரிதான், இத வந்த வாரத்துல இருந்தே பண்ணியிருந்தா அப்படி இப்படின்னு டாக் ஆஃப் the big பாஸா இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப பண்ணி என்ன யூஸ்?
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இப்ப இந்த பாரு பைய புள்ளைக்கு தெரிஞ்சு போச்சு, சரி நம்ம கூடவே சுத்திட்டு இருந்த இவனை என்னென்னவோ பிரெயின் வாஷ் பண்ணி நமக்கு ஆப்போசிட்டா ஏவி விட்டுருச்சு இந்த பீஸ். அதனால சாண்ட்ரா பக்கம் நம்ம கேமராவை திருப்பலாம்னு சொல்லி சைட்ல அமித்தோட பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருந்த சாண்ட்ராவை புடிச்சு நோண்ட ஆரம்பிச்சிச்சு. நான் அமித்தே, சாண்ட்ரா என்ன கோத்து விட்டாளா? பாரு இதெல்லாம் நீ பண்ற வேலை, இப்ப எதுக்கு என்கிட்ட வர? நீ பண்ணக்கூடிய ஆள் தானே சாண்ட்ரா. அப்படி நான் என்ன பண்ணேன் ஒன்னு சொல்லு. அது சொல்லணும்னா பல சொல்லிட்டே போலாம்.
சொல்லு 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 சொல்லு.
இப்போ ஒண்ணு பண்ணியே, அது நான் பண்ணனா? ஆமா ஆமா, நான் கண்ணாடியில பார்த்தனே. என்ன பார்த்தேன்? அந்த பாட்டுக்கு நான் என்ன ரியாக்ஷன் கொடுத்தேன் சொல்லு. நான் சாண்ட்ரா, நான் ஜாலியா பேசிட்டு இருக்கிறேன், நீ ஜாலியாலாம் ஒண்ணும் பேசி கிழிக்க தேவையில்ல, சொல்லு. அது எனக்கு மறந்து போச்சே, ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் அப்படின்னு இந்த ரெண்டு பீஸுங்களும் அடிச்சுக்கிறதெல்லாம் பாக்குறப்போ எப்படி தெரியுமா இருந்துச்சு?
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை
அடுத்து அமித் கிச்சன்ல பூரி சுட்டுட்டு இருந்தாரு. இத பார்த்த வினோத், யோ பூரியை எண்ணெயில போட்டு அப்படியே விடக்கூடாதியா, கொஞ்சம் முக்கி எடுக்கணும், அப்பதான் புஃப்னு வரும். இங்க பார்ப்பா, இதெல்லாம் சொல்லாத, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு இந்த பீஸ் சொல்ல, யோ இதுக்கு பேர் பூரியா, பூரி போட தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போ அப்படின்னவும், சரி நீயே வந்து போடு அப்படின்னு கோச்சிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து போடுறப்போ கம்ருதீன் வந்து, ஏன்டா டேய் கஷ்டப்படுவார்லடா அப்படின்னு சொல்ல, டே சும்மாடா fun fun, எது இது ஃபன்னா?
இது ஜாலியா? இது ஜாலியா?
சில சமயம் எனக்கு செம்ம கடுப்பாகுது, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியலடா வினோத். ஏங்க சும்மா சொன்னா ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, போங்க நீங்களே போய் பண்ணுங்க, நீயும் ரொம்ப ஓவரா பண்ணாதப்பா. யோ உன்னை என்ன டிஸ்டர்ப் பண்ண, உன்னை என்ன பண்ண, எப்ப பார்த்தாலும் வந்துட்டான் வினோத், ஐயோ வந்துட்டான் அப்படின்னு ஏதாவது கமெண்ட் பாஸ் பண்ணிட்டே இருக்க அப்படின்னு அவர் புடிச்சு கத்த, யோ இப்ப எதுக்கு என்ன பார்த்து நாக்க மடிச்ச அப்படின்னு ஒரு சண்டை போயிட்டு இருந்துச்சா. இதை ஒரு பாயிண்ட்ல அமித் பயப்புல என்ன பண்றச்சு, அவன் அடிக்க வந்தான் அப்படின்னு கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. யோ நான் இங்க உட்காந்துட்டு எப்படி அவ்வளவு தூரம் வந்து அடிக்க முடியும் இப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டு இருந்துச்சு.
நீ அடிக்கலனே வச்சுக்கண்ணா.
ஏய் நான் உன்னை அடிக்கவே இல்லையாப்பா.
அதுக்கப்புறம் அமித் பொசுக்குன்னு என்ன நினைச்சாரோ தெரியல, எனக்கு வினோத் மேல எவ்வளவு பாசம் இருக்கு அது இவனுக்கும் தெரியும். அப்படி இருக்கிறப்ப நாக்க கடிக்கிறான், அடிக்க வர்றான், அதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்குடா அப்படின்னு பயங்கரமா கொழுந்து விட்டு எரிஞ்ச தீய அஞ்சே செகண்ட்ல புஷ்ஷுன்னு ஆக்கி விட்டுருச்சு இந்த பீஸ். இப்ப அவரால் எப்படி கோவப்பட்டு கத்த முடியும்? ஐயோ நம்ம தான் அவசரப்பட்டோமோ சர்ரா அப்படின்னு உடனே வினோத்தும் ஆஃப் ஆகி அப்படியே சாந்தமா பேச ஆரம்பிச்சிட்டாரு.
சரி போடா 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 தம்பி போடா.
சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள மியூச்சுவலா அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த அரோரா அங்க இருந்து கம்பு சுத்திக்கிட்டு வராங்க, நீங்க நாக்க கடிச்சிங்க அது எப்படி கடிக்கலாம் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம், பாரு இன்னொரு பக்கம், இவங்க ரெண்டு பேருக்கும் சாட்சி சொல்றதுக்கு கம்பரு ஒரு பக்கம். இப்படியே நாக்க கடிக்கிறாருன்னு சொல்லி பழைய பிரச்சனையை எடுத்து ஒரு பவுல்ல கொட்டி அவனுக்குள்ள வச்சு சூடு பண்ணி திருப்பி எடுத்துட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா இறக்க ட்ரை பண்றாங்க. ஆனா சிம்பிளா அங்க இருந்து அமித் ஓடி வந்து சர்ரா சர்ரா உர்ரா உர்ரா சாரி அப்படின்னு கட்டி புடிச்சு சிம்பிளா முடிச்சு விட்டு போயிட்டாரு.
எனக்கு வேணாம் சொல்றேன் தம்பி, இல்லவே நம்ம ரெண்டு பேரும் சண்டையா போடக்கூடாது. வீட்டுக்கு போய் ரெண்டு கோழி வாங்கி நம்ம இஷ்டப்பட்டா சாப்பிடலாம்.
அதாவது இந்த மனுஷனோட சுபாவம் நாக்க கடிக்கிறது, அது தப்பு தான். ஆனா அதை சிம்பிளா தப்புன்னு சொல்லாம ஐயோயோ நாக்கியே கடிச்சிட்டானா அப்படின்ற லெவலுக்கு பில்டப் கொடுத்து கொலை குத்தம் பண்ண மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இருக்குதுங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, எங்கடா ஏதாவது பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைக்குள்ள எப்படியாவது பூந்து நம்ம ஃபேஸ் கேமரால தெரியறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங் சுத்திட்டு இருக்கு. அதுல எப்பவுமே தெரிஞ்ச first piece Paru, second Aurora. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ ஒன்னு சொல்லட்டுமா?
சொல்லு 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 சொல்லு
சொல்றா.
இப்போ வாவா என் தேவதையே அப்படின்ற ஒரு பாட்டை போட்டாங்க. சோ கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அமித்தோட குழந்தையும் ஒய்ஃபும் தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம எங்க நின்னா கவர் ஆகும் அப்படின்றது ஒருத்தங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதுக்கேத்த மாதிரி அவங்க எங்க நிக்கிறாங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். ப்ராடக்ட் ஓனரே பின்னாடி நிக்கிறாரு, இந்த அம்மா முன்னாடி நின்னுக்கிட்டு மேக்கப் போட்டுட்டு இருக்கு.
நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
இப்ப அமித்தோட task என்னவென்றால் இந்த கேப்புக்குள்ள ஸ்பூனை விட்டு உள்ள இருக்க மூணு பால் எடுத்துட்டு போய் இந்த பக்கம் சேர்க்கணும். அதுல ஃபர்ஸ்ட் பாலை சேர்த்த உடனே ஐ என் புருஷன் போட்டான், நான் போய் கட்டி பிடிக்க போறேன் அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி போய் தொபக்கடின்னு ஊந்துட்டாங்க. பாவம் அவங்களுக்கும் தெரியும் மூணு பாலையும் கரெக்டா கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் புருஷன் இங்க வருவாருன்ட்டு. ஆனா என்ன பண்றது, காதல் கண்ணை மறைச்சதுனால மூணு பாலுன்றதே மறந்து போச்சு ஒரு பாயிண்ட்ல. ஃபைனலி மூணு பாலையும் எடுத்துட்டு போய் சேர்த்துட்டாரு. முடிச்ச உடனே அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு பக்கம் இடுப்புல பொண்டாட்டி, இன்னொரு பக்கம் இடுப்புல குழந்தை, ரெண்டுத்தையும் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருந்தாரு.
சின்ன ஜெர்சிங்க அப்படிதான் இருப்பான், கண்டுக்காத.
அதுக்கப்புறம் அமித்தோட மனைவி ரஞ்சினி வினோத்தை கூப்பிட்டு, வினோத் என் புருஷனுக்கு பெருசா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது கிடையாது, பட் உங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதாங்க நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். நீ சண்டை போடு போட்டுக்கோ, அது உன்னோட உரிமை, அவன் உன் நண்பன், இனி நீயாச்சு அவனாச்சு, நான் குறுக்க வரமாட்டேன், அவன் ரொம்ப லாயலா இருக்கான்பா, I really love him அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட நட்பை தூக்கி வச்சு பேசிட்டு இருந்தாங்க.
உங்களுக்கெல்லாம் நட்பு என்னன்னு தெரியுமாடா? சரவணா என்னன்னு தெரியுமாடா? பாருங்கடா என் தளபதியை.
அதை கேட்டவுடனே வினோத் பயங்கரமா ஃபீல் பண்ணி காதலுக்கு மரியாதை கிளைமேக்ஸ்ல எப்படி தளபதி ஷாலினி கையை பிடிச்சி கூட்டுன்னு போவாரோ அந்த மாதிரி கூட்டு போனார். இப்போ அட்வைஸ் டைம். புருஷனை தனியா கூட்டு போய் உட்கார வச்சு, இங்க பாருப்பா, ஆரம்பத்துல நீ எல்லார் கூடயும் பேசிட்டு இருந்த, இப்ப ஏன் குறிப்பிட்ட ஆள்கிட்ட மட்டும் பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஏமா ஆளாளுக்கு தனித்தனியா சுத்திட்டு இருக்காங்க, நம்ம யார்கிட்ட பேசுறது? இங்க பாரு பேபி, நீ எல்லார்ட்டையும் பேசினாதான் த்ரீ சிக்ஸ்டி வியூ கிடைக்கும். ஆனா நீ ஒரு அம்மா அழுதுட்டு இருக்க, அது பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு அழுவாத அப்படின்னு ஒத்து ஊதிட்டு இருக்கிற, அந்த அம்மா அழுவுறதே கடுப்பா இருக்கும். இதுல நீ அவங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிற.
ஏன், எதுக்கு?
அதெல்லாம் பாக்குறப்ப சாவு வீட்டுல போனதுக்கு விசிறிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்ல. பட் அவங்க சொல்ல வந்ததை பார்த்தா இதுதான் சொல்லுவாங்களோன்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. நீ என்ன இங்க கவுன்சிலிங் கொடுக்கவா வந்த? அன்னைக்கு பாரு புலம்பிட்டு இருந்துச்சு தெரியுமா, டீ காப்பி எல்லாம் போனதுக்கு அப்புறம் எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்ட்டு, அது ரெண்டு பிளேட் தின்ட்டு சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அன்னைக்கு சொன்ன பாரு, நீ சாப்பிட பிடிக்கலன்னா வச்சுட்டு போ அப்படின்னு. அதான் பா நீ அமித் ஒரு லீடர், அப்படி இருக்கிறப்போ நீ எதுக்கு மத்தவங்களுக்குலாம் சாஃப்ட் கார்னர் பார்த்துட்டு இருக்க?
நல்லா சொல்லுங்கம்மா, நானும் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு.
இப்போ நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், மைக்கு என் கழுத்துல இருந்து நழுவி கீழே போறது எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு தெரியாதா? ஆமா ஆமா, அவங்க மைக்கை மறைச்சிட்டு தான் பேசினாங்க. ஆ தெரியுதுல. அப்பேற்பட்டவங்களுக்கு நீ பனிஷ்மெண்ட் கொடுக்காம சலுகைகள் கொடுக்குற. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வினோத் தான் குட்டு. அப்ப பாரு, எது பாருவா, அவ அடுத்த லெவலுக்கு போக என்ன வேணா பண்ணுவா. இந்த பக்கம் சாண்ட்ரா இருக்க, நீ ஒரு ஃபேமிலி மேன் அப்படின்றதுனால அவங்க ஃபேமிலியை பத்தி உன்கிட்ட பேசி உன்கிட்ட ஒரு கான்பிடன்ஸை பில்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையானது உனக்குள்ள புகுத்திருவா. எப்ப பார்த்தாலும் போன வாரம் சோகம் மூஞ்சி வச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்களே, அதெல்லாம் சும்மா அடுத்த செகண்ட்ல பவுன்ஸ் பேக் ஆகி வந்துருவா.
ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல்.
சேச்சி Tamil மலையாளம் எல்லா பிக் பாஸையும் கரைச்சு குடிச்சிட்டு வந்திருக்கு. அப்பேற்பட்ட பார்வையே மேனிப்புலேட் பண்ணுதுன்னா அப்ப நீ யோசிச்சுக்க. சோ பி கேர்ஃபுல், இவ்வளவுதான் சொல்ல முடியும் பேபி, பார்த்து பொழைச்சிக்க அப்படின்னு கிடைச்ச கொஞ்ச நேரத்துல எண்பது நாளோட வரலாற்றையே சொல்லி முடிச்சிட்டாங்க. அண்ட் நம்ம இத்தனை நாள என்ன கணிச்சோமோ அதை அச்சு பிசுறாம அப்படியே துல்லியமா சொல்லி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாக்குறப்ப இவங்க எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றது புரிய வருது.
ராமாயணத்துல வர்ற ராவணனுக்கு பத்து தலைன்னா இவருக்கு ஒரே தலையில பத்து மூளைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனா என்ன, இந்த ப்ரோமோல இவங்க பேசுறப்பெல்லாம் பாக்குறப்போ என்னடா இது, நம்ம போன்ல கம்ப்யூட்டர்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, எதுக்கு இவங்க பேசுறப்ப மட்டும் டூ எக்ஸ்ல போயிட்டு இருக்கே அப்படின்னு நானும் நிறுத்தி நிதானமா பாக்குறேன். கட்சியில இவங்க டூ எக்ஸ் ஸ்பீட்ல பேசிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருக்காங்க.
நீ பேசும்போது கொஞ்சம் கேப் கொடுக்கணும், ஒண்ணுமே புரியல.
இது மட்டுமா, அமித்தோட மடியில உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸையும் பத்தி பேச போறேன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா போயிட்டு இருந்தாங்க. யாரா நல்லா பண்ணாங்களோ அவங்களாம் நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்துன்னு போயிட்டாங்க. பட் யாரெல்லாம் டுமாங்கோலி விளையாட்டு விளையாடுறாங்களோ அவங்களையும் பத்தி பாசிட்டிவா தான் பேசினாங்க. ஆனா பேசி முடிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு என்ன பேசினாங்கன்னு யோசிச்சு பார்த்தா, அடி பாவி, இதுல இப்படி ஒரு உள்கூத்து இருக்கா அப்படின்ற மாதிரி பேசி வச்சிருக்காங்க. அதுல முக்கியமானதை மட்டும் சொல்றேன் கேளுங்களேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அரோரா, நீ நல்லா பேசுற, பயங்கர ஸ்மார்ட் தெரியுமா, நீ எதை எங்க அப்சர்வ் பண்ணோம், அதை எங்க எடுத்துட்டு போய் டெலிவர் பண்ணணும், உதாரணத்துக்கு வீக்கெண்ட்ல போட்டு அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு பண்ற, உண்மையிலே ஸ்மார்ட் அப்படின்னாங்க. அதை கேட்டு இந்த பீஸும் ஹோ thank you அப்படின்னு தன்னை பத்தி பெருமையா சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு சிரிச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அதுல ஒரு உள்குத்து இருக்குன்றது இந்த பீஸுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்றது தெரியல.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
அடுத்து பாரு, இரு மொத்தமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் உன்ட்ட வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்போ பயங்கரமா ஒண்ணு இருக்கு போல இருக்கே அப்படின்னு பாத்துட்டு இருக்கிறப்போ கம்ரு கிட்ட போனாங்க. கம்ரு, உன்னோட கேம்ல ஒரு ஸ்பார்க் இருக்கு, சோ உன் கேம்ல டிஸ்ட்ராக்ட் ஆகாம விளையாண்டனா நீயும் ஆகலாம் டைட்டில் வின்னர் அப்படின்றத சூசகமா எதை மீன் பண்ணி சொன்னாங்கன்றது அவருக்கு புரிஞ்சோ இல்லையோ, அவரை சுத்தி இருந்தவங்களுக்கும் வெளியில பாக்குற மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும். நம்மாலும் கொஞ்சம் லாஸ்ட் பெஞ்சு, அதனால நாலு பேர் சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறம் தான் ஓ இதை இப்படி கூட சொல்லாமா அப்படின்னு புரிஞ்சுப்பாரு. பட் அவங்க சொல்ல வந்தது என்னன்னா, ஒழுங்கா விளையாடுற இந்த பாரு கிட்ட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணா பொழைச்சிக்கலாம் அப்படின்றதுதான்.
சரியான்னு பார்க்க உங்களுக்கு சில வருஷங்களா.
ஃபைனலி பாரு கிட்ட வந்தாங்க. பாரு, உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்சதே என்ன தெரியுமா? நீங்க கேமுக்காக என்ன வேணா செய்வீங்க, அதே சமயம் பிடிக்காததும் அதே தான். நீங்க கேமுக்காக என்ன வேணா செய்வீங்க, ஆனா ஒரு விஷயம், கேமுக்காக பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு பர்சன் அப்படின்றத மறந்துடாதீங்க, உங்க பர்சனாலிட்டியை இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பயங்கரமா அனலைஸ் பண்றாங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. சோ பிக் பாஸ் சீசன் டென்னுக்குள்ள எந்த ஒரு இன்டர்வியூவும் இல்லாமல் வருவதற்கு முழு தகுதியை பெற்றார் அமித்தின் ஒய்ஃப் ரஞ்சனி.
அவன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு தெரியுமா உனக்கு? ஓ இன்டர்வியூ பாத்து ஆல்ரெடி நான் செலக்ட் ஆயிட்டேன்.
இப்ப நம்ம பாருவோட புலம்பல் ஸ்டார்டட். டேய், என்ன என்னடா அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, நான் அப்படி என்னடா கேமுக்காக தப்பா பண்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு ஏற்கனவே குழப்பத்துல இருக்க கம்ருவோட மண்டையை போட்டு இந்த பீஸ் இன்னமும் போட்டு குழப்புது. பட் இந்த ரஞ்சனி நமக்கு சொன்ன விஷயம் என்ன, பாருவை பத்தி சொன்ன விஷயம் என்ன, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றது தலைவருக்கு புரியறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும். அப்ப நம்ம தலைவர் பிக் பாஸ் விட்ட விட்டே வெளியே வந்துட்டு எபிசோடெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஓ இதை தான் மீன் பண்ணாங்களா அவங்க அப்படின்னு அப்போ புரிஞ்சுப்பாரு.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
இப்ப அமித்தும் அவரோட மனைவியும் பேசிட்டு இருக்கிறப்போ இந்த குழந்தைய வச்சுட்டு எல்லாரும் கேம் ஆடிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. அப்போ பாரு ஏதோ திருட்டு வேலை பண்ண போடி சீட்டிங் பாரு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிருக்கும் போல இருக்கு. இதை கேட்டு இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை சீட்டிங் பார்வதின்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி இதை கேட்ட விக்ரம் சீட்டிங் பார்வதி அப்படின்னு உள்ள போய் கூப்பிட, டேய் ஆரம்பிச்சிட்டியா, இப்படி சொல்லாதடா அப்படின்னு சொல்ல, நானாவது உன் முன்னாடி சொல்றேன், பின்னாடி ஒரு கேங் இதை வச்சு ஒரு பாட்டே எழுதுது அப்படின்னு போட்டு கொடுத்து பாரு கிட்ட நல்ல பேர் எடுக்கிறாராமா. தலைவர் சமீப காலத்துல பாருவோட குட் புக்ல இருக்கிறதுக்காக என்னென்ன பண்றாரு பாத்தீங்களா?
வேண்டாம் காதல், வேண்டாம் love. அந்த love பண்றவனுக்கு மட்டும் தான் தெரியும், உனக்கெல்லாம் தெரியாது.
இதுவே பழைய விக்ரமா இருந்திருந்தா என்ன மட்டும் வக்ரம் விக்ரம்னு சொன்னல எனக்கு எப்படி இருந்திருக்கும், இப்போ உனக்குன்னு வர்றப்ப மட்டும் வலிக்குதா, சாவு சாவுல அப்படின்னு சொல்லிருப்பாரு. இப்போ எனக்கு பாருவை பிடிக்க ஆரம்பிக்குது, I think I mean love with Paru அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக்க ஓட்டிட்டு இருக்கு. இப்போ இந்த சீட்டிங் பார்வதியை கேட்ட பாருவோ கடுப்பாய், பிக் பாஸ் இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு கடுப்பாகுது, தயவு செஞ்சு என்ன வெளில அமைச்சிருங்க அப்படின்னு இங்க கத்திட்டு வெளியே போய், டேய் இப்படிலாம் சொல்லாதீங்கடா சொல்லாதீங்கடா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே விஷயத்தை டெலிவர் பண்றாங்களாமா. ஆனா நேத்து யார் மூஞ்சில மூச்சுதோ இந்த அம்மா வீட்டுக்குள்ள வந்த பொடுசுல இருந்து பெருசு வரைக்கும் வச்சு செய்யோ செய்யன்னு செஞ்சு விட்டு போயிடுச்சுங்க.
என்னடா இது ரத்தம்? ஏய், யார தல தளபதி மேல கை வச்சது?
அடுத்து போய் பாரு கம்ரு கிட்ட, என்னடா உன் பொண்டாட்டி என்ன இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, நீ கேமுக்காக என்ன வேணா பண்ணுவ, உன் கேரக்டர் அதுல தெரியுதுன்னு என்னென்னவோ சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கேக்குறப்போ ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சுடா, என்னடா சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறப்போ பொசுக்குன்னு சாண்ட்ரா சிரிச்சுக்கினே வந்து என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல அப்படின்னு உட்காந்துட்டாங்க. அதனால டாபிக் டைவர்ட் ஆகி போயிடுச்சு. இல்லன்னு வச்சுங்களேன் தலைவர் மொத்தத்தையும் உளறி கொட்டியிருப்பார். அதாவது என் பொண்டாட்டிக்கு உன்னை பிடிக்கலையா, நீ என்ன கெடுக்கிறியா, உன் கூட சேர்ந்தா உருப்படவே மாட்டாங்களாம் அப்படின்னு அவங்க சொன்ன எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பார்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒன்று இருக்க ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா.
இப்ப நம்ம அரோரா பாரு கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல சொல்லி கம்ரு கூப்பிட்டு வந்தாரு. அதாவது ஒரு கேம் போல இருக்கு இதே, நான் Live ல பார்க்கல, வெரி சாரி, ஒன் ஹவர்ல பார்த்ததை வச்சு மட்டும் சொல்றேன். இதன்படி அரோரா பாரு கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பாரு பாரு நீ எப்பேற்பட்டவ தெரியுமா, உனக்கு பிடிச்சவங்கள்ட்ட ரொம்ப நல்லவளாவும் பிடிக்காதவங்கள்ட்ட எந்த லெவலுக்கு வேணா இறங்கி என்ன வேணா செய்வ. அதே மாதிரி உனக்கு ரெண்டு முகம், ஒன்னு ஸ்ட்ராங்கு இன்னொன்னு கியூட். ட்ரஸ்ட் பண்றவங்கள்ட்ட கியூட்டையும் ட்ரஸ்ட் பண்ணாதவங்கள்ட்ட ஸ்ட்ராங்கான அந்த ஒரு முகத்தையும் காட்டுவேன். அண்ட் இதுல அற்புதம் என்னன்னா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுவ பார், அதான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆஹா, அடாடா அடாடா அடாடா, ஐயா நீங்க என்னையா ஜோசியர் பூரா கரெக்டா சொல்றீங்களே ஐயா.
இதை கேட்ட பாரு, இதாண்டி இதாண்டி நீ, இதனாலதான் நீ டாப் ஃபைவ் கே போக போற, நன்றி நன்றி, ஆனா நீ என்ன நாமினேட் பண்ணாம இருந்தா மட்டும் போதும், அது எப்படி பண்ணாம இருப்பேன், கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜாலியா சிரிச்சு பேசிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறப்போ கம்ரு என்ன சொன்னாரு, இப்படி தான் மச்சான் இந்த பாரு என்ன சொல்லுவா, நாங்க ரெண்டு பேரும் ஜாலியான ஃப்ரெண்ட்ஸ் தான், இவன் தான் குறுக்க பூந்து எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை கிரியேட் பண்ணுவான் அப்படின்னு என் தலைக்கு திருப்பி விட்டுருவாடா, ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வேற ஒரு பிரச்சனைக்காக என்ன வச்சு அடிச்சுப்பாங்கடா அப்படின்னு சொல்றதை கேட்டு தம்பி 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 நீங்க இந்த மாதிரிலாம் திருப்ப வேணாம் கிளம்புங்க அப்படின்றாங்க அந்த அம்மனி.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
ஏன்னா இவன் தான் சாக்குன்னு சொல்லிட்டு என்ன டேமேஜ் பண்றான், அவன் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறான், அப்ப அவன் நல்லவன் நான் கெட்டவளா, ஏதாவது ஒரு பக்கம் பேசுங்க தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்ப இதை கேட்டு நம்ம தலைவர் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டா பேசுறாரு. இங்க பாருமா, உன்னை பத்தி பெருமையா பேசுறத மட்டும் கேக்குறப்ப இனிக்குதா, அப்படி இனிக்கிறப்போ உன்னை பத்தி தப்புன்னு ஒண்ணு சொன்னாலும் அதையும் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்ல, தம்பி தம்பி அதுக்குன்னு உன்ன மாதிரி வேவரியா இருக்க கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்களா, நாங்க ஒண்ணு வேவரியாலாம் இல்ல, நீ மூடு அப்படின்னு சிரிச்சு சமாளிச்சுட்டு போயிட்டாரு.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
இதுகிட்ட பஞ்சாயத்து பண்ணி மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க முடியாது, அதனால இப்படியே கொண்டு போயிருவோம்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு. பட் அக்காக்கு என்ன பயம்னா மறுபடியும் இவன் அரோரா பக்கம் சாஞ்சிருவானோ அப்படின்ற பயமும், ஒருவேளை அப்படி சாஞ்சிட்டான் அப்படின்னா இவன் உக்கரமாயிருவானே, அப்படியானா அவ கூட சேர்ந்துட்டு என்ன போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவானே அப்படின்றதும் தான்.
கீதாவுக்கு நீ வள்ளி கூட ஓடிடுவியோன்னு டவுட்டு. இது நம்ம சட்ட ரீதியாக தான்டா டீல் பண்ணோம்.
அது சரி, இது என்ன வேவரி அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது வேவரினா அப்பப்போ அங்க சப்போர்ட், அப்பப்போ இங்க சப்போர்ட் அப்படின்ற மாதிரி. சோ அதுக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக மறுபடியும் வந்து இங்க பாரு, நீ வேவரின்னா சொல்லக்கூடாது, இப்ப நான் என் கேமை கரெக்டா ஆடிட்டு இருக்கிறேன், சோ வேவரின்னா சொல்றது தப்பு அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி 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 வா அப்படின்னு கட்டி பிடிச்சி எல்லாம் கொடுத்தாங்க. எது அதெல்லாம் கேமரால வரலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாதா எதை எங்க பண்ணா கேமரால வராதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒண்ணு பண்ணாங்க. ஆனாலும் நமக்குள்ள ஒரு நெற்றிக்கண் இருக்குல்ல, அதை வச்சு பார்த்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சிவனாண்டி, எல்லாத்தையும் பார்த்துட்டியாப்பா?
அடுத்தபடியாக திவ்யாவோட ஃபேமிலி வந்துச்சு. அவங்க உண்மையிலே திவ்யாவை பார்க்க வந்தாங்களா இல்ல பாருக்கு ஆப்பு வைக்க வந்தாங்களான்னு தெரியல. வந்ததுல இருந்து எண்டு வரைக்கும் வச்சு செய்யோ செய்யன்னு செஞ்சு விட்டு போனாங்க. பட் உஷாரா நம்ம கம்ரு மட்டும், அம்மா எனக்கும் திவ்யாக்கும் அப்படி இப்படி சண்டை போச்சே, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கம்மா, சாரி அப்படின்னு முன்னாடியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்து தப்பிச்சிருச்சு. சோ லிஸ்ட்ல இருந்த கம்ருவோட பேரு நீக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பெருசான அட்வைஸ் எல்லாம் கொடுக்கல இவங்களுக்கு. மத்தவங்க பேசுறத கேளுமா, மத்தபடி நீ இப்ப ஆடுற மாதிரியே ஆடு, அவ்வளவுதான் அப்படின்னு சிம்பிளா முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சுத்தி உட்கார வச்சு பேச ஆரம்பிச்சாங்க. அங்க இருந்து தான் பாருவுக்கு சனி ஆரம்பிச்சுது.
எங்க வீங்கிருக்கே? எத்தனை பேர் உங்களை அடிச்சாங்க?
முதல்ல ஒரு மூணு நாலு பேர் தான் அடிச்சானுங்க.
இப்ப எடுத்த உடனே டேடி கம்ரு கிட்ட என்ன கேட்டாரு, அப்புறம் தலை கம்ரு இந்த வாரம் கேப்டன்சி நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு கேட்க, பாரு உள்ள பூந்து, இல்லப்பா பேரண்ட்ஸ் task லாம் வந்துச்சு இல்லையா, அதனால நாங்க எதுவும் பெருசா தலையை நோண்டலப்பா அப்படின்னு சொல்றது கேட்ட விக்ரம் ஒன்னு கேட்கல, தலையை கேட்டாங்க அப்படின்னு கோத்து விட நம்ம டேடி இதுதான் பாரு வேலையை பாக்குறா பாத்தியா அப்படின்னு பண்ணது டேமேஜ் நம்பர் ஒன். இதை கேட்ட பாரு, அங்கிள் நம்மளாம் ஒரே ஊரு, இப்படி அசிங்கப்படுத்தலாமா? அப்படி இல்லை, நீங்களும் புதல்விதான். கேட்ட கேள்வி தலைவரிடம் நீங்கள் ஏன் இடையில் வந்தீர்கள் அப்படின்னு தூய Tamil ல போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது டேமேஜ் நம்பர் டூ. என் பொன்னியாடி நோண்ட என் பொண்ண இரு, இன்னைக்கு ஃபுல்லா உன்னை வறுத்து எடுக்கிறேன் பார் அப்படின்னு ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்திருப்பாரு போல இருக்கு. சோ இத்தோட வருவலை நிறுத்தாம எந்த லெவலுக்கு போட்டு வறுத்திருக்காருன்னு சொல்றேன் கேளுங்க. இப்ப கேப்ல கம்ரு கிட்ட போனாரு. கம்ரு, உன்னோட கேம் அருமை, ஆனால் நீ பெண்களை பேசுவது ஒருமை, அதை நீங்கள் தவிர்த்து விட்டால் அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் இருக்கும் உங்கள் கேம் அப்படின்னு இந்த பீஸையும் ஒரு அடி புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டு யார் யாரெல்லாம் அடிக்கணும்னு கவர் பண்ணிட்டு வந்திருப்பாரு போல இருக்கு. சோ வரிசையா அடிக்கிறாரு.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
அடுத்து விக்ரம் டேடி கிட்ட கேட்டாரு, டேடி டேடி உங்க பொண்ணு பண்ணதுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்க, அந்த வழக்காடு மன்றம் task ல என் பொண்ணு ஜட்ஜா நல்லா பண்ணா, அதே மாதிரி அமிதாப் மாமா உங்களோட கவுண்டரும் நிறைய நல்லா இருந்துச்சு, ஐயோ பாரு விட்டனே உங்களோட கவுண்டரும் நல்லா இருந்துச்சு, ஆனால் அந்த சீனுக்கு இது தேவையில்லாதது அப்படின்னு மறுபடியும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது டேமேஜ் நம்பர் த்ரீ. சரி கமுரு கிட்ட போயிட்டாரு, நம்மள்ட்ட திரும்ப வரமாட்டாருன்னு நினைச்சு ரிலாக்ஸா இருந்திருப்பாங்க அம்மணி. கட்சியில பார்த்தா ரைட்ல இருக்கவங்கள்ட்ட போனாலும் சரி லெப்ட்ல இருக்கிறவங்கள்ட்ட போனாலும் சரி அப்பப்ப நடுவுல வந்து ஒரு அடியை நங்குன்னு போட்டு விட்டு தான் போறாரு. அதுக்கும் பாரு சொல்றாங்க, அங்கிள் வந்ததுல இருந்து என்னையே போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. சரி சரிம்மா அப்படின்னு அப்போதைக்கு மறந்தாலும் பாரு சம்பந்தமே இல்லாம ஒரு டாபிக் பேசினா கூட இந்த பீஸா போய் வாலண்டியரா வாய விட நீ வந்தாலே உன்னை அடிப்பண்டி அப்படின்னு பிக்ஸ் ஆயிட்டாரு போல இருக்கு. அடி அடின்னு அடிச்சுனே இருக்காரு.
மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. சரி அடிச்சிட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
இப்ப சபரி திவ்யாவை பத்தி அப்பத்தா அப்பத்தான்னு கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரா, அவ சின்ன வயசுல இருந்தே அப்படித்தான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நம்ம டேடி பக்கத்துல பாரு வந்திருக்கோம் அதனாலதான் பயந்து அப்பத்தான்னு கத்திருப்பா அப்படின்னு மீண்டும் ஒரு குத்து. இதுக்கு நம்ம பாரு, அங்கிள் இவ அப்பத்தான்னு கத்துற கத்துல நான் பத்தடி தள்ளி போயிருவான் அங்கிள் அப்படின்னு சொல்ல, எது பத்தடி தள்ளி போயிருவியா, நீயே என் பொண்ணை பார்த்து பயப்படுறனா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு மறுபடியும் ஒரு குத்து.
அங்கிள் சும்மா தான் பண்ணேன் அங்கிள், இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு ஊருக்கு வந்தா கண்டுக்காம விட்டுறாதீங்க அங்கிள் அப்படின்னு உடனே அவ்வளவு நேரம் சைலண்டா பாத்துட்டு இருந்த அம்மா பயங்கரமா கடுப்பாயிட்டாங்க. எதே நீ சும்மா பண்ணியா, நீ பண்றதெல்லாம் டிவில பாக்குறப்ப எனக்கெல்லாம் அப்படின்னு கடுப்பாவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நம்ம பாரு, ஆ சொல்லுங்க, கமான் சொல்லுங்க சொல்லுங்க
நல்லா கபாலத்துல இறங்குற மாதிரி காதுக்குள்ள இறங்கி சொல்லு
அப்படின்னு அம்மாவோட வாயை நோண்டுது. அங்கேயே அவங்க ஏதாவது வாயை விட அதை ஒரு பாயிண்டா எடுத்து இந்த அம்மா ப்ரொஜெக்ட் பண்ண. ச்சே, திவ்யாவோட அம்மாவும் அப்பாவும் பார்வை எவ்வளவு டேமேஜ் பண்ணிட்டாங்க பாத்தியா, பாவம்பா பாரு அப்படின்ற ஒரு சினாரியோவை கிரியேட் பண்றதுக்கு தான் பிளான் பண்ணுது இதுன்றது டேடிக்கு கரெக்டா புரிஞ்சிருச்சு. சோ டேடி என்ன கேட்டாரு, என்ன பாரு இன்று வேறிடம் கிடைக்கவில்லையா, எங்களிடம் வந்து விட்டாய் அப்படின்னு மறுபடியும் ஒரு குத்து.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இப்ப கொடுத்தாங்க பாருங்க ஒரு பினிஷிங் டச். அதுவும் அப்பா கிடையாது அம்மா. இவ அப்படியே போய் எல்லாரும் ஏத்தி விட்டு போயிருவா அப்படின்னு சொல்ல அப்பா டெமோ பண்ணியே காமிக்கிறாரு. இவ என்ன பண்ணுவா, ஒரு பக்கம் போய் நீ பண்ணது சரிதான்டா அப்படின்னு ஏத்தி விடுறது, இன்னொரு பக்கம் போய் நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி ஏத்தி விடுறது. ஃபைனலி அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, இந்த அம்மா கேஷுவலா வாக்கிங்ல போயிருவாங்க அப்படின்னு பலத்த குத்து. ஆனா இது எதுவுமே பொருட்படுத்தாம நம்ம பாரு சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சாங்க. அப்ப அம்மா என்ன சொன்னாங்க, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டே, ஆ தேங்க்யூமா தேங்க்யூமா, என்ன சொன்னீங்க திரும்ப சொல்லுங்க ஆண்டி, அப்படி பண்றது வெளியே நல்லா தெரியாதுன்னு சொன்னம்மா, அம்மா சாமி என்ன ஆள விட்டுருங்க அப்படின்னு கால்லயே போய் ஊந்துட்டாங்க.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
இத வந்து என்ன தெரியுது, எப்பப்பெல்லாம் திவ்யா கிட்ட பாரு பிரச்சனைக்கு போயிருக்காங்களோ அன்னையில இருந்து டேஸை கவுண்ட் பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்திருப்பாங்க போல இருக்கு. அண்ட் லிஸ்ட் போட்டு பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருந்திருப்பாங்க போல இருக்கு. சோ டைம் வந்த உடனே பாருவை டைரக்டா அடிக்க முடியாது அப்படின்றதுனால சர்க்காஸ்டிக்கா அடியோ அடின்னு அடிச்சு மொத்தமா காலி பண்ணிட்டாங்க. இப்ப நேத்தி வந்தது ரெண்டே ரெண்டு ஃபேமிலி தான். அதுல அமித்தோட ஒய்ஃபும் பார்வை தான் அடிச்சாங்க, அமித்தோட பொண்ணும் பார்வை தான் அடிச்சுது, திவ்யாவோட அம்மாவும் சரி அப்பாவும் சரி பார்வை தான் அடிச்சாங்க. ஒட்டு மொத்தத்துல வாங்கின அடிக்கு நேரத்துக்கு போய் ஐசியூல படுத்திருக்கணும். ஆனா பயபுல சிரிச்சே சமாளிச்சிருச்சு எல்லாரையும்.
இவ்வளவு அடியை வாங்கிட்டு உசுரோட நிக்காம பாடுறா, அதை நினைச்சு பெருமைப்படுறான் நாதாரி பயல.
சரி அத்தோட முடிஞ்சா அப்படின்னு கேட்டா கிளம்ப போறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு எடுத்தாங்க. அப்பவும் போய் நம்ம அம்மனி குறுக்க நிக்க இங்கேயும் வந்து முன்னாடி மறைக்கிறியே பாரு அப்படின்னு போ போறப்பையும் ஒரு குத்து. சோ இப்ப திவ்யா இதெல்லாம் கேட்டு, மக்களே எங்க அப்பா கொஞ்சம் ஓப்பன் டைப், ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருந்தா மனசுல வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, திவ்யா நான் ஹர்ட் ஆகவே இல்லை திவ்யா அப்படின்னு சூசகமா சொல்லிட்டு இருந்தாங்க பாரு. ஒரு வேளை நான்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தேன்னு வச்சுங்க, இந்நேரம் போங்கடா நீங்களும் உங்க பிக் பாஸும் அப்படின்னு கிளம்பி வந்திருப்பேன். ஆனா என் கேமுக்காக இன்னும் எவ்வளவு வேணா நான் பார்ப்பேன் அப்படின்னு எவ்வளவு துப்புனாலும் தொடச்சு விட்டு அசால்ட்டா கமருதீனோட கை கோத்துக்கிட்டு டூயட் சாங் பாடுறீங்க பாத்தீங்களா, வேற லெவல் நீங்க. அப்புறம் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல ஒன்று சொல்லியிருந்தீங்க, திவ்யாவோட அண்ணன் வந்து ஏதோ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாரு, அது ஏதோ கோட் வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது சீரியஸ்லி எனக்கு என்னன்னு தெரியல, எங்கேயாவது நான் பார்த்தேன் அப்படின்னா அது என்னன்னு கண்டுபிடிச்சி அடுத்த வீடியோல சொல்றேன். அண்ட் நிறைய பேர் பிஆர் செட் பண்ணி வச்சிருக்காங்க திவ்யா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆமா, திவ்யா பிஆர் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் உண்மை. அவங்க மட்டும் கிடையாது, இந்த சீசன்ல ஏகப்பட்ட பேர் பிஆர் செட் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க, பாரு உட்பட. இவங்கள்ட்ட எல்லாம் காசு இருக்கு பண்றாங்க, காசு இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பிஆர் செட் பண்ணிட்டு போனா இந்த கேம் எப்படி ரியலா இருக்கும்? நம்மளும் ஒவ்வொரு சீசனும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கு ஒரு முடிவு கட்டி இந்த பிஆர்களை தீர்த்து கட்ட மாட்டாங்க, முடியல.
இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு?
இப்ப இவங்க அப்பா போட்டு பாருவை வருத்ததை நம்ம பார்த்தோம். பட் இதே வாரம் சபரியோட அம்மா வந்ததையும் பார்த்தோம். இப்ப இந்த ரெண்டு ஃபேமிலியுமே வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கூட எப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சபரியோட அம்மா வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே தன்னோட குழந்தை மாதிரி நினைச்சு அவ்வளவு பாசமா பேசி ஃபுல் பாசிட்டிவிட்டியை கொடுத்துட்டு போனாங்க.
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
அதே மாதிரி அவங்கள்ட்ட இப்படி இருக்காத, அவங்க இவ்வளவு கன்னிங்கான ஆளு அப்படின்ற மாதிரியான அட்வைஸ்லாம் கொடுக்காம நீ ஹீரோ மாதிரி இருப்பா, நல்லா ட்ரெஸ் பண்ணு அப்படின்னு தன்னோட பையனுக்கு மட்டும்தான் அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஆனா திவ்யாவோட அப்பா நேத்து பேசுறதெல்லாம் பாக்குறப்போ எல்லாருக்குமே தன்னோட பிள்ளைங்க ஹீரோ ஹீரோயின் தான் இருந்தாலும் அதே வீட்டுக்குள்ள இருக்கிற மத்தவங்களும் இன்னொரு அப்பா அம்மாக்கு ஹீரோ அண்ட் ஹீரோயின் தானே. சோ அதை அப்படி பார்க்காம ஃபுல் நெகட்டிவிட்டியும் அப்படியே கொட்டிட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். பாரு நீ பண்ணது கஷ்டமா இருந்துச்சு, நாங்க வருத்தப்பட்டோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் ரொம்ப டெப்தா போய் இவர் ஒன் ஆஃப் the contestant மாதிரி பிஹேவ் பண்ணிட்டாரு. சரி, அது அவருடைய யதார்த்தம்.
இயற்கை இயற்கையானது, ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னொரு பக்கம் அம்மாவும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதை கம்பேர் பண்றப்ப ரஞ்சனியோட Review அண்ட் அட்வைஸ் ரொம்ப டீசென்டா இருந்துச்சு, பாராட்ட வேண்டிய ஒன்று. இப்ப அரோராவும் திவ்யாவும் பெட்ல படுத்துட்டு இருக்கிறப்போ வெளியே சாண்ட்ரா இந்த கேங்கோட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அரோரா என்ன சொல்றாங்க, இப்படி சாண்ட்ராவை பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்ட திவ்யா, எங்க அம்மா ஒரு விஷயத்த சொல்ல வந்தாங்க, எங்க அப்பா ஸ்டாப் பண்ணி விட்டாரு, என்கிட்ட ஒருத்தங்கள்ட்ட மட்டும் கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு சொன்னாங்க. யாரு, அவங்களையா இவங்களையா அப்படின்னு ஒவ்வொரு பேரா சொல்லி அரோரா கேட்க அவங்க இல்ல இவங்க இல்லன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலி சாண்ட்ராவான்னு கேட்க அப்படின்றாங்க.
ஏன் அவன் நேரம் சொல்ல மாட்டானா? சுத்தி வளைச்சு தான் சொல்லுவானோ?
ஏன் இதை டைரக்டாவே சொல்லிருக்கலாமே, மத்தவங்க வீட்ல இருந்து வந்தவங்க எல்லாம் டைரக்டா தான் சொல்லிட்டு போறாங்க. அதை தான் இவங்கள்ட்ட இருந்து இன்னும் பெருசா எதிர்பார்த்தோம். கட்சியில் அந்த மேட்டரை பத்தி வாயே பெருசா திறக்கல. சரி, மேபி இப்ப பேச்சப் ஆயிட்டாங்க, இதுக்கு மேல நம்ம எதுக்கு தூண்டி விட்டுக்கிட்டு அப்படின்னு விட்டுருப்பாங்க போல இருக்கு. பட் நேத்து சாண்ட்ராவை பாக்குறப்போ ஃபுல்லா முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியற லெவலுக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பிரஜன் நேத்து அழுவாதான் தான் சொல்லிட்டு போனாரு, அதுக்கு இவங்க சிரிச்சுக்கினே இருக்கணும்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ.
குமுத ஹாப்பி என்னாச்சு? குமுத ஹாப்பி.
சரி, நேத்து எபிசோட்ல ஏகப்பட்ட Roast, அதுல மெயின் பாதிப்பு நம்ம பாருக்கு தான். ரத்தம் மட்டும் தான் வெளியே வரல, மத்தபடி பாடி ஃபுல்லா ஏகப்பட்ட பிராக்சரா இருக்கும்னு நினைக்கிறேன். கமரு கிட்ட சொல்லுங்க, மருந்து போட்டு விடுவாரு.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது மூணு நாலு ஃபேமிலி தான். அதுல அந்த ஒரே ஒரு முக்கியமான ஃபேமிலிக்கு தான் நம்ம எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். போற போக்க பார்த்தா வெள்ளிக்கிழமை தான் அனுப்புவாங்க போல இருக்கு. சரி, என்ன பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். மீண்டும் உங்களை நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.